Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து இப்போ திருவிழா நடந்திருக்கு, ஆவணி மாத திருவிழா. ஸோ அதோட இதுதான் இது இது எட்டாம் திருவிழா வந்து பச்சை சாத்தி பச்சை சாத்தி சாத்து பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கு முன்னால் பால் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. பால் அபிஷேகம் பார்க்குறது கோடி புண்ணியங்க. நம்ம வீட்டிலேருந்தே நம்ம பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். பால் அபிஷேகம் பண்ணுறதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் ஊற்ற ஊற்ற சாமியோட மனசை நம்ம குளிர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம், பேர்ச்சம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாம் தேன்லாம் விட்டு அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ப அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் அங்கே கூட்டத்தில் நின்னவங்களாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கன்னு கோஷங்கள் போட்டாங்க. ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து வீடியோ கண்டினியூ பாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானபண்டிதா வள்ளி தெய்வானை முருகா முருகா ஞான பண்டிதா குருவே திருப்படை வீடு கொண்ட முருகா ஆறுமுக பெருமானே பெருமானே ஆண்டவரே முருகா திருக்குறள் முருகா முருகா பால தண்டாயுதபாணி பெருமானே முருகா ஞான பண்டிதா குருவே.
ஸோ அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாரணை பண்ணாங்க. மறுபடியும் பால் அபிஷேகம் இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தீபாரணெல்லாம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளும் கொடுத்து வச்சுருப்போம். நீங்களும் எங்கள்கிட்ட சேர்ந்து எல்லோரும் நம்ம சாமியை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நினச்ச நினச்ச காரியம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ முருகன் ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். ஸோ எல்லா அபிஷேகம் முடிஞ்சோடனே தீபாரணை பண்ணாங்க பாருங்கள். வா, நீங்களும் பாருங்கள், எட்டு தட்டு தீபாரணை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தீப பெரிய தீபாரணை தான் காமிச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை சாத்தி சாமியை ரத வீதி சுற்றி கூட்டு வருவாங்க. ஸோ பார்க்கவும் அழகாக இருந்து பச்சை சாத்தி பார்க்குறது ரொம்ப விசேஷம். நம்ம நினச்ச காரியம் நடந்ததுன்னா இந்த பச்சை சாத்தியில் வந்து நமக்கு வந்து குடு நம்ம வந்து ஏதாவது நேர்ந்திருந்தோன்னா நம்ம செய்யலாம். ஸோ உங்களுக்கும் நீங்களும் என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றாங்க. நீங்களும் தீபாரணை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும், செல்வம் பெருகட்டும், வீட்டில் இன்பம் பெருகட்டும். பாருங்க, பச்சை சாத்தி சாமிக்கு அவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணி அவ்வளோ பச்சை சாத்தி பார்க்கவே அழகா இருந்தது. நிறைய பார்த்தீங்கன்னா கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம். நம்மளால முடிஞ்சது பன்னீரோ இல்லைன்னா பச்சை கலரில் துளசி, இந்த என்ன பச்சை கலரில் இருக்கோ அது சாமிக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப விசேஷம். வெளியும் தீபாரணை காட்டாங்க பச்சை சாத்திக்கு அப்புறம். ஸோ அந்த தீபாரணை தான் இது. எல்லாரும் தீபாரணை பார்த்துக்கோங்க, பச்சை சாத்தி தீபாரணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.